கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஆமென்.
கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த வீட்டு கூட்டத்திலே அஹ், ஸ்தோத்திரம். ஒண்ணு, நம்முடைய அசோக் பிரதர் கிருஷ்ண சிஸ்டருடைய அஹ், திருமண நாள். இரண்டாவது இந்த வீட்டு கூட்டம். அஹ், நல்ல நல்ல ரீதியிலே ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிக்க கர்த்தர் கிருபை தந்தார்.
ஆமென்.
நல்ல வார்த்தைகளை அன்பு சகோதரிகள் மூலமாக நாம் கேட்டோம். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென். Hallelujah.
நாம் கேட்ட சங்கீதம் இருபத்தி ஒன்பது அதனுடைய நான்காவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது.
ஆமென்.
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 கர்த்தருடைய சத்தம் எப்பேற்பட்ட காரியங்களை செய்யும் என்று சொல்லி அந்த சங்கீதம் இருபத்தி ஒன்பதிலே ஒரு லிஸ்ட் நிறைய இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். Hallelujah.
கர்த்தருடைய சத்தம் என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டவர்களுடைய நிலைமை அல்லது கேட்டவர்களுடைய வாழ்க்கை எவ்விதமாய் இருந்தது?
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
நம்முடைய வேதாகமத்திலே இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் சரி, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் சரி, எல்லாரும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டவர்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
ஒண்ணு, ஆண்டவர் நேரடியாக நம்முடைய உள்ளத்திலே இருதயத்திலே பேசுவார்.
ஆமென்.
இரண்டாவது, நம் வாசிக்கிற வசனத்தின் மூலமாய் பேசுவார். ஆமென்.
ஆமென்.
இல்லைனா ஊழியக்காரர் மூலமாக பேசுவார். இல்லைனா தரிசனங்கள் மூலமா, ஜெபம் இருக்கும் போது தரிசனங்கள் மூலமா பேசுவார். இல்லைனா நீ தூங்கும் போது சொப்பனங்கள் மூலமாய் ஆண்டவர் பேசுவார்.
ஆமென்.
சிறு பிள்ளைகள் மூலமாய் பேசுவார். இயற்கை மூலமாக ஆண்டவர் பேசுவார். சில சம்பவங்களை உணர்த்தி பாடம் படிப்பித்து ஆண்டவர் உன்னோடு கூட பேசுவார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். பல விதங்களிலே ஆண்டவர் பேசுவார். தேவ தூதனை அனுப்பி ஆண்டவர் பேசுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். இதெல்லாம் பேசியும் நாம் செவிசாய்க்கவில்லை, கீழ்- கீழ்ப்படியவில்லை என்று சொன்னா மிருகங்கள் மூலமாகவும் ஆண்டவர் பேசுவார்.
ஆமென்.
இதெல்லாமே வேதத்திலே நமக்கு உதாரணம் இருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
இந்த உலகத்திலே பாருங்க, ஆண்டவருடைய சத்தத்திலே வருகிற வார்த்தையினாலே தான் எல்லாத்தையும் ஆண்டவர் படைச்சார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவது ஆண்டவருடைய சத்தம் எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தண்ணீரின் மேலே இருந்ததுன்னு சொல்லி அதே சங்கீதத்தில் இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய சத்தத்திற்கு வல்லமை இருக்கிறது, கர்த்தருடைய சத்தத்திற்கு மகத்துவம் இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது வல்லமை உள்ளது, அது மகத்துவம் உள்ளது.
மகத்துவம் உள்ளது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வல்லமைனா என்ன? மகத்துவம்னா என்ன? வல்லமை என்று சொன்னால் அது சக்தி உடையதா இருக்கிறது, அது பவர் உடையதா இருக்கிறது. அதற்கு முன்பாய் யாரும் நிலை நிற்க முடியாது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா முதல் மனிதன் ஆதாம் கீழ்ப்படியாமல் பாவம் செய்த போது, ஆதாம் ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொன்ன உடனே இவன் ஓடி போய் என்ன செய்கிறான்? ஒளிந்து கொள்ளுகிறான்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அந்த சத்தத்திற்கு வல்லமை இருக்கிறபடியால் தான் அந்த பயம் அவனுக்குள்ள வந்தது. ஓடி ரெண்டு பேரும் செஞ்சாங்க, ஒளிந்து கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தத்திற்கு வல்லமை இருக்கிறது. ஆபிரகாமை அழைக்கும் போதும் அவன் முதலாவது என்ன செய்யறான்? துணிந்து போய் கேட்கல, பயப்படுகிறான்.
ஆமென்.
சத்தத்தை கேட்ட உடனே ரெண்டு மூணு ஸ்டெப் பின்னாலதான் போகிறான் ஒழிய முன்னாடி வரல.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சீனாய் மலையிலே மோசேயை அழைக்கும் போது முட்செடியிலே அக்கினி ஜுவாலை எரிகிறது. அந்த முட்செடியின் மத்தியிலே ஸ்தோத்திரம் தேவனுடைய